எங்காவது கோயில் திருவிழான்னு போனா பர்ஸு, பணம், ஃபோனு இதெல்லாம் வச்சுக்கிறதுக்கு இந்த money Belt ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. கடந்த ஆடி 18 அன்னைக்கு கொடுமுடி மகுடீஸ்வரர் கோயிலுக்கு போயிருந்தாங்க. ஆத்துல குளிச்சுட்டு அப்படியே மகுடீஸ்வரர் கோயிலுக்கு தரிசனம் பண்றதுக்காக உள்ள போயிருந்தோம். கோயிலுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அந்த மணி பெல்ட்னு சொல்லி வித்துட்டு இருந்தாரு. 80 ரூபாயிலிருந்து 100 ரூபாய், 200 ரூபாய், 500 ரூபாய், 1500 ரூபாய் வரைக்கும் ரொம்ப பெரிய சைஸ்லயும் ரொம்ப குவாலிட்டியாவும் பண்ணிட்டு இருக்காரு. இந்த கையில் இருக்கிற பெரிய சைஸ் 120 ரூபாயும் சின்ன சைஸ் 80 ரூபாய்க்கும் வித்துட்டு இருந்தாருங்க. துணியில தயார் பண்ண மணி பெல்ட்டுங்க. பணம், பர்ஸு, ஏதாவது சின்ன சின்ன திங்ஸ் எல்லாம் வந்து வச்சுக்கலாம். ஸோ ஹேண்ட்பேக்லாம் கொண்டுட்டு போக முடியல அப்படிங்கிற இடத்துல இந்த மாதிரியான money Belt எல்லாம் வாங்கி இடுப்புல கட்டிக்கிட்டோம்னா நம்ம கோயில் இந்த மாதிரி திருவிழா கூட்டங்களுக்கெல்லாம் நம்ம சுத்திக்கலாம். ஸோ நம்ம சேஃபா பணம்லாம் நம்ம கிட்டே இருக்கும். கரூரை சேர்ந்த கிருஷ்ணன் அவரு தாங்க வந்து இதெல்லாம் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. நம்ம முத்தூர், Vellakovil, நத்தக்காடையூர் இந்த ஏரியால வந்து வார வாரம் வந்து வியாபாரத்துக்கு வர்றாரு. நம்ம ஆடி 18 அன்னைக்கு கொடுமுடி மகுடீஸ்வரர் திருக்கோயிலுக்கு முன்னாடி நின்று இருந்தாருங்க. ஸோ அவர்கிட்ட பேசிட்டு நாங்களும் ஒன்று வாங்கியிருந்தோம். இந்த வீடியோ ப்ரொமோஷனுக்காக கிடையாது, ஒரு சின்ன வியாபாரம் பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ அவருக்காக ஒரு சின்ன ஹெல்ப். அவரோட கான்டாக்ட் நம்பர் கீழே கொடுத்துருக்கேன். நீங்க ஹோல்சேலா வாங்கி விற்கணும் அப்படின்னு ஐடியா இருந்தீங்கன்னா டைரக்டா ஒரு கால் பண்ணி குவாலிட்டி செக் பண்ணிட்டு வாங்கி நீங்க சேல்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டு அப்படி நம்ம Vellakovil 90s Kid page follow பண்ணிக்கோங்க.